நமக்கான எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நல்ல தகப்பனா இருக்கிறார். இனிதான் புதுசா ஒண்ணு செய்யணும், இனிதான் புதுசா நமக்காக ஆண்டவர் ரெடி பண்ணணும் அப்படி கிடையாது. நமக்காக எல்லாவற்றையும் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நல்ல கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஏதேன் தோட்டத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாவற்றையும் உருவாக்கிட்டு தான் அதை அனுபவிக்கிற ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் சிருஷ்டித்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, ஆதாமையும் ஏவாளையும் முன்னாடியே படைச்சிட்டு, ஆமா திடீர்னு அவனுக்கு தண்ணி தேவை, ஐயோ தண்ணி தேவையே, ஐயோ திடீர்னு அவனுக்கு சாப்பாடு தேவை, அப்படிலாம் படைக்கல. மனு குலத்துக்கு தேவையான சகலத்தையும் ஏதேன் தோட்டத்துல உருவாக்கிட்டு தான் அதை அனுபவிக்கிற ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் படைத்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷன் தான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு, கல்யாணம் முடிக்கிறப்ப யோசிக்க மாட்டான், முடிச்சதுக்கு அப்புறம் யோசிப்பான். ஐயோ ஒரு டிக்கெட்டு கூடி போச்சே, ஆமா இவங்களுக்கு சோத்த போடணும் போலயே, இவங்களையும் காப்பாற்றணும் போலயே அப்படி யோசிப்பான். பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது கிடையாது. பெத்த பிறகு எண்ணிக்கை கூடி போச்சே, ரெண்டு இருந்தது நாலாகி போச்சே, இவங்களையும் படிக்க வைக்கணும் போல, கரை சேர்க்கணும் போல, மனுஷன் இப்படி யோசிப்பான். ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நல்ல கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கல்வாரி சிலுவையில மனுக்குலத்துக்கு வேண்டிய, திருச்சபைக்கு வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களையும், ஜீவனையும் ரட்சிப்பையும் மீட்பையும் பாவ அறிக்கையையும் எல்லாவற்றையும் ஆவிக்குரிய வரங்களையும் கிருபைகளை எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சம்பாதித்து வைத்துதான் அதை அனுபவிக்கிற திருச்சபையை கர்த்தர் சிருஷ்டித்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.